ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மண்டே மார்க்கெட்டில் இன்றைக்கி திங்களானனால சந்தை நாள். இந்த சந்தை நாளைக்கு வெரைட்டி வெரைட்டியாக கிழங்கு ஐட்டம்ஸ் எல்லாம் கொண்டு வந்து வச்சுருப்பாங்க. இது வந்து இந்த மெயின் என்ட்ரன்ஸுக்கு நம்ம போகிற வழியில் அந்த ரோட்டோரமாக சின்ன சின்ன வியாபாரி இருப்பாங்க, எல்லாம் அவங்க வச்சுருக்கிறது. சிறுகிழங்கு, கூவக்கிழங்கு, காச்சி கிழங்கு, சேனக்கிழங்கு, சேம்பு கிழங்கு, பனங்கிழங்கு, மரச்சினி கிழங்கு அப்படின்னு வெரைட்டியாக வச்சுருப்பாங்க. இது இவ்வளோ ஒரே சைடில் இருந்துச்சு. இந்த செருக்கிழங்கு கிலோ 130 ரூபாய். இது பக்கத்துலேயே குட்டி குட்டியாக வச்சுருக்கிற சின்ன செருக்கிழங்கு வந்து கிலோ 70 ரூபாய் தான் சொன்னாங்க. இந்த கூவக்கிழங்குல தான் ஆரோட்டு பொடி, ஆரோட்டு பவுடர்லாம் செய்வாங்க. இது கிலோ 120 ரூபாய். இந்த காய்ச்சி கிழங்குன்னு ஒன்று சொன்னாங்க. மண்ணுக்கடியிலேருந்து தான் நோண்டி எடுத்திருக்காங்க, பார்த்தா தெரியுது. இது கிலோ 70 ரூபாய் தான். இந்த பனங்கிழங்கு கட்டு 50 ரூபாய்க்கு தருவாங்க. அவிச்சு வச்சுருக்கிறது தான். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இந்த மாதிரி வெரைட்டியாக கிழங்கெல்லாம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா திங்கக்கிழமை காலையில் வந்தீங்கன்னா நல்லது பார்த்து வாங்கலாம். பெரிய கிழங்கு பார்த்து, வெட்டுப்படாத துண்டு பார்த்து வாங்கலாம். எல்லாமே மருத்துவ குணம் நிறைஞ்ச கிழங்கு. இந்த கூவக்கிழங்குல எல்லாம் நிறைய வயிற்றுப்போக்குகள்லாம் இதை தான் கொடுப்பாங்க. ஏன்னா இதில் அந்த ஆரோட்டையும் செய்கிறாங்க பார்த்தீங்களா, அதனால் அது நல்ல கிழங்கு. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டேஸ்ட்டில் இருக்கும். எல்லாம் சூப்பராக வெரைட்டியாக இருக்கும். இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.